மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பெரிய வீட்டு பிள்ளைங்கள போகிற வர ரோட்டில் நிற்கிற நாய்ங்க வந்து பார்த்தோன்னே லவ் அப்படி இப்படி சொல்லிட்டு வந்து தொங்குதுங்கல்ல, அதுங்க பேச்சை கேட்டு நான் இதுங்களும் நம்பின்னு போயிட்டு அப்புறம் போய் பிச்சைக்காரன் வீட்டு பிள்ளை மாதிரி உக்காந்துக்குதுல்ல, அதை தான் மைய கருத்தாவே சொல்கிறாங்க.
இது காடு வெட்டிங்கிற ஒரு காவியத்தை பார்த்துட்டு வந்த கையோட இந்த கிருமி சாரி சிறுமி சொன்ன கருத்தை மேக்சிமம் இந்த கிருமி சாரி சிறுமி வீர வன்னிய குல சத்திரிய கிருமியாதான் சாரி சிறுமியாதான் இருக்க முடியும். ஏன்னா அதே வேகம் அதே விவேகம் எல்லாமே அப்படியே இருக்குது. இந்த அருந்ததி படத்துல ஜக்கம்மாவா வருமே அனுஷ்கா, அந்த அம்மா கிட்ட பார்த்தா அதே வேகம் அதே விவேகம் அத்தனையும் இந்த கிருமிகிட்டையும் சாரி சிறுமிகிட்டையும் நான் பார்க்குறேன். சரி, எது எப்படி இருந்தாலும் இந்த பீத்த ஜாதி பெருமையை பேசுற எல்லாரையுமே நான் சாக்கடை கிருமி மாதிரி தான் பார்க்குறேன். எனக்கு அதுல சிறுமி பெருமின்னு எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆனா என்ன ஒண்ணு, இந்த பாப்பா ரொம்ப சின்ன பாப்பாவா இருக்கிறதுனால எதிர்காலத்துல இந்த ஜாதி பைத்தியமெல்லாம் தெளிஞ்சு ஒரு சக மனுஷியா வாழணும்னு வாழ்த்துவான். வாசம் எது நாத்தம் எதுன்னு வித்தியாசம் தெரிஞ்சு எதிர்காலத்துல இந்த பாப்பா நல்லபடியா வாழணும்னு வாழ்த்துவான். அவ்வளவுதான் நம்மளால பண்ண முடியும். ஏன்னா நான் ஓரளவுக்கு தான் நல்லவன், அநியாயத்துக்கெல்லாம் நல்லவன் கிடையாது. அதாவது நான் நல்லவனா இருக்கிறதுங்கிறது ஒரு வரைமுறைக்கு உட்பட்டது. வகதொகை இல்லாமையெல்லாம் நல்லவனா இருக்க மாட்டேன். பல நேரங்கள்ல அருந்ததி அனுஷ்காவை விட நான் ரொம்ப உக்கிரமா இருப்பேன். ரைட், மேட்ரு என்னன்னா இந்த காடு வெட்டி திரௌபதி ருத்ரதாண்டவம் மாதிரியான படங்களுக்கு சங்கிகள்லாம் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேங்கிறானுங்கன்னு எனக்கு புரியல. நியாயப்படி நம்மூர் சங்கிகள்லாம் இந்நேரத்துக்கு பொங்கி இருக்கணும்ல. இந்த காடு வெட்டி ருத்ரதாண்டவம் திரௌபதி மாதிரியான படங்கள்லாம் இந்துக்களுக்குள்ள பிரிவினையை உண்டு பண்ண பாக்குது. இந்துக்கள்லாம் என்னமோ எந்நேரமோ பெரிய பணக்கார பெண்களை எல்லாம் லவ் பண்ணி அவங்களோட வாழ்க்கையை கெடுக்கிறத வேலையா செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இந்த படத்துல காட்டுறாங்க. இந்துக்களை இழிவுபடுத்துறாங்க, இந்துக்களோட மனசை புண்படுத்துறாங்க அப்படின்னு சங்கிகள்லாம் இந்நேரத்துக்கு பொங்கி இருக்கணும்ல. ஏன் எந்த சங்கியும் வாயவே திறக்க மாட்டேங்கிறான்? சரி, சங்கிகள் மட்டும்தான் வாயை திறக்கலையான்னு பார்த்தா அந்த பக்கம் சீமான் தம்பிகளும் சைலண்டா தான் இருக்கிறானுங்க. நவ துவாரங்களையும் மூடிக்கொண்டு தான் இருக்கிறானுங்க. இந்த மாதிரியான படங்கள், இந்த காடு வெட்டி திரௌபதி ருத்ரதாண்டவம் மாதிரியான படங்கள் தமிழர்களுக்குள்ள பிரிவினையை உண்டு பண்ண பாக்குது. ஒரு தமிழனை இன்னொரு தமிழனுக்கு எதிரியா காட்டுறாங்க, இதெல்லாம் அநியாயம், இது தமிழர்களோட மனசை புண்படுத்துது அப்படின்னு எந்த சீமான் தம்பியும் வாயவே திறக்க மாட்டேங்கிறானே. அதுதான் ஏன்னு எனக்கு புரியல. வழக்கம் போல நாம தான் இந்த அநியாயத்துக்கெல்லாம் எதிராக பேச வேண்டியதா இருக்குது. ஆனா நம்மளதான் இந்து விரோதின்றானுங்க, தமிழ் துரோகின்றானுங்க. இவனுங்க கணக்கு தான் என்னன்னு தான் எனக்கு புரியல. நாம தான் தமிழர்களுக்குள்ளேயோ இந்துக்களுக்குள்ளேயோ எந்த பிரிவினையும் கிடையாது. நாம எல்லாரும் ஒண்ணு. ஜாதி அப்படின்னு எந்த பிரிவினையும் கிடையாது. நாம் எல்லாரும் ஒண்ணுன்னு திரும்ப திரும்ப சொல்றோம். ஆனா நம்மள தமிழ் விரோதிங்கிறானுங்க, தமிழ் துரோகின்றானுங்க, இந்து விரோதின்றானுங்க, தேச துரோகின்றானுங்க. இவங்களோட கணக்கு என்னன்னு தான் எனக்கு புரியல. ரைட், மேட்ருக்கு வர்றேன். இந்த காடு வெட்டி, திரௌபதி, ருத்ரதாண்டவம் மாதிரியான படங்களை எடுக்கிற டைரக்டர்களும் சரி, ப்ரொடியூசர்களும் சரி, இந்த மாதிரி படங்களை ஆதரிக்கிற அநியாயத்துக்கு நல்லவனுங்களும் சரி, எல்லாரும் சொல்றது ஒரே ஒரு நியாயத்தை தான். அதாவது இந்த மாதிரியான படங்கள் ஜாதியை காப்பாத்துறதுக்காக எடுக்கப்படுறதில்ல. எங்க ஜாதி பெண்களை நீங்க கல்யாணம் பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா உங்களை எல்லாம் நாங்கள் வெட்டுவோம் குத்துவோம்னு சொல்றதுக்காகலாம் இந்த படங்கள் எடுக்கப்படுறதில்ல. இந்த படங்களுடைய நோக்கம் என்னன்னா, நம்ம சமுதாயத்தில் ஒரு குற்றம் நடக்குது, அதாவது நம்ம ஊர்ல நடக்கிற பலவிதமான குற்றங்கள் மாதிரியே ஒரு குறிப்பிட்ட குற்றமும் ரொம்ப நாளா தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அது என்னன்னா, பணக்கார பெண்களை பணம் இல்லாத ஆண்கள்லாம் ஏமாத்தி கல்யாணம் பண்ணி அவங்களோட வாழ்க்கையை சீரழிக்கிற ஒரு சமூக குற்றம் ஒன்று நடந்துகிட்டு இருக்குது. அது சோசியல் கிரைம். அதனால பல பேர் பாதிக்கப்படுறாங்க. அந்த பெண்ணே தெரியாம ஏமாந்து போயிருது. அப்புறம் அந்த பெண்ணோட குடும்பத்தார் அதனால கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாகிறாங்க. சொந்த பந்தங்கள்லாம் கடுமையா பாதிக்கப்படுறாங்க. அதாவது பணக்கார பொண்ணை பணம் இல்லாத ஏழையான் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிற இந்த சோசியல் கிரைம்ங்கிறது நம்ம ஊர்ல ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நாங்க என்ன பண்றோம்னா, இந்த சோசியல் கிரைமுக்கு எதிரான அவேர்னஸை உண்டு பண்றோம். பெண்களுக்கும் பெண் குடும்பத்தாருக்கும் ஒரு விழிப்புணர்வை உண்டு பண்றோம். அது மட்டும் இல்லாம சமுதாயத்திலையும் டோட்டலா ஒரு விழிப்புணர்வை உண்டு பண்றோம். அதுக்காக தான் இந்த மாதிரி படங்களை எடுக்கிறோமே தவிர, எங்க ஜாதி பொண்ணை வேற ஒருத்தன் கல்யாணம் பண்ணா அவனை வெட்டுவான் குத்துவான் அப்படின்னு சொல்றதெல்லாம் எங்களோட நோக்கம் கிடையாது அப்படின்னு அநியாயத்துக்கு நல்லவங்க மாதிரி பேசுறாங்க. சரி, இவங்கெல்லாம் அந்த அளவுக்கு நல்லவங்களா அப்படின்னு பாத்தீங்களா? அதெல்லாம் ஒரு கூந்தலும் கிடையாது. இவங்க சொல்றதெல்லாம் கடைஞ்செடுத்த பித்தலாட்டம், கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம். இந்த திரௌபதி, ருத்ர தாண்டவம், இப்போ வந்திருக்கிற இந்த காடு வெட்டி, இந்த மாதிரி எந்த படத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் பெண் வந்து பணக்கார பெண்ணா இருக்கும், ஆண் வந்து ஏழை ஆணாதான் இருப்பான். பணக்கார பொண்ணை கீழ் ஜாதி ஏழையான் வந்து லவ் பண்ணி ஏமாத்துறான் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க எடுக்கிற படங்கள் அத்தனையும் இருக்குமே தவிர அதுல எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் எல்லாம் மெயினான விஷயமா இருக்கவே இருக்காது. ஏழை பையன் ஏழை பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், பணக்கார பையன் பணக்கார பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றதுதான் இவங்களோட நோக்கமா இருந்தா அதுல ஜாதி எங்கிருந்து வருது, குலம் எங்கிருந்து வருது, கோத்திரம் எங்கிருந்து வருது, சத்திரிய வம்சம் பொத்திரிய வம்சம்ங்கிற இந்த வர்ண கதையெல்லாம் எங்கிருந்து வருது? அதெல்லாம் சும்மா உள்ளுள்ளாயே எக்கனாமிக் ஸ்டேட்டஸை காட்டுற மாதிரி இவங்க இவங்களோட ஜாதி அரிப்பை தீர்த்துக்கிறாங்க, அவ்வளவுதான். அதை நேரடியாக சொல்ல முடியாம எங்க ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணினா நான் வெட்டுவேன் அப்படின்னு நேரடியாக சொல்ல முடியாம இப்படி ரொம்ப நல்லவங்க மாதிரி எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் எல்லாம் ஒரு காரணம்ங்கிற மாதிரி பெண் வீட்டார் பயங்கரமா பாதிக்கப்படுறாங்க, அவங்க மேல எங்களுக்கு அப்படியே அக்கறை ஒழுகுதுங்கிற மாதிரி இவங்கெல்லாம் உருட்டி தள்ளுறாங்க. ஆனா உண்மை இவங்களோட ஜாதி அரிப்பை தீர்த்துக்கிறது தான், அவ்வளவுதான். இப்போ எக்கனாமிக் ஸ்டேட்டஸை மையமா வச்சு தமிழ் சினிமாவில் எத்தனையோ படங்கள் வந்திருக்குது. அதை பார்த்தெல்லாம் நாம என்னைக்கும் பயப்பட்டதில்லை. அதையெல்லாம் ஒரு மேட்ரா கூட நாம பேசுனதே கிடையாது. பாஷாவில் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிற ரஜினி பணக்கார நக்மாவை தான் லவ் பண்ணுவார். அதே காதலன்ல சும்மா சாதாரண கான்ஸ்டபுள் பையனான பிரபுதேவா அவ்வளோ பெரிய பணக்காரியான நக்மாவை தான் லவ் பண்ணுவார். திருமலையில் விஜயே அவ்வளோ பெரிய பணக்கார ஜோதிகாவை தான் லவ் பண்ணுவார். இவர் வெறும் வெல்டிங் தான் அடிச்சுக்கிட்டு இருப்பாரு.
இது மாதிரி எத்தனையோ படங்கள் வந்திருக்குது. இது எல்லாமே பணக்கார பொண்ணை ஏழை பையன் லவ் பண்ற கதை தான். இதையெல்லாம் நம்ம என்னைக்காவது ஒரு மேட்டரா பேசியிருக்கிறோமா? இதை கண்டு நம்ம என்னைக்காவது பயந்துருக்கிறோமா? ஏன் இந்த ஜாதி வெறி படங்களை பார்த்து மட்டும் நம்ம பயப்படுறோம்னா, மற்ற அத்தனை அடையாளங்களும் மாறக்கூடியது, ஜாதி ஒன்று தான் மாறவே முடியாத ஒரு கேவலமான அடையாளம். அதனால தான் அதுக்கு எதிராக நம்ம தொடர்ந்து பேச வேண்டியதாக இருக்குது. ஒரு ஜாதி அடையாளம் நம்ம மேலே விழுந்துட்டா அதை எத்தனை நூற்றாண்டானாலும் எத்தனை ஜென்மமானாலும் நம்மளால மாத்திக்கவே முடியாத ஒரு விஷயம். அதனால தான் அதுக்கு எதிராக தொடர்ந்து பேச வேண்டியதாக இருக்குது. ஜாதியை என்கரேஜ் பண்ற படங்களையெல்லாம் தொடர்ந்து நாம எதிர்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ சினிமாக்கள்லேயே ஒரு ஆணும் பெண்ணும் திருமணத்தின் மூலமா இணையறதுக்கு எத்தனையோ தடைகளை காட்டுறாங்க. மதம் ஒரு பிரச்சனையா இருந்திருக்குது, இனம் ஒரு பிரச்சனையா இருந்திருக்குது, மொழி ஒரு பிரச்சனையா இருந்திருக்குது, நாடு ஒரு பிரச்சனையா இருந்திருக்குது, குடும்ப சூழ்நிலை ஒரு பிரச்சனையா இருந்திருக்குது. இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறதா சினிமாக்கள்ல காட்டுறாங்க. அதையெல்லாம் ஏற்று நாம பேசுறதில்ல. ஏன்னா அது அத்தனையும் மாறக்கூடியது. இந்த இளவெடுத்த ஜாதி மட்டும்தான் மாறவே முடியாதது. அதனாலதான் அதுக்கு எதிராக நாம தொடர்ந்து பேச வேண்டியதா இருக்குது. மற்றபடி இந்த வீர வன்னிய குல சத்திரிய கிருமிக்கு, சாரி சிறுமிக்கு நான் சொல்றது என்னன்னா, ஜாதி சிஸ்டம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. உங்க இளவெடுத்த ஜாதி சிஸ்டத்துல பெண்களை ஒரு உயிரா கூட மதிக்க மாட்டாங்க. மனுஷியா மதிக்கிறதெல்லாம் அப்புறம், உயிரா கூட மதிக்க மாட்டாங்க. பெண்களுக்கு சொத்து உரிமை கிடையாது, கல்வி உரிமை கிடையாது, மறுமண உரிமை கிடையாது, விவாகரத்து உரிமை கிடையாது, ஒரு இலவும் கிடையாது உங்க இளவெடுத்த ஜாதி சிஸ்டத்துல. இது எல்லாத்துக்கும் மேல வீர வன்னியர்கள்லாம் அக்னி குண்டத்துல பிறந்ததா சொல்லிட்டு திரியிறாங்கல்ல, அந்த அக்னி குண்டத்திலேயே ஆண்கள் தான் பிறக்க முடியும், பெண்கள்லாம் அதுல பிறக்க முடியாது. ஏன்னா உங்களை எல்லாம் ஒரு உயிரா கூட கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் சத்திரிய பெருமையெல்லாம் பேசுங்க, வன்னிய குல பெருமையெல்லாம் பேசுங்க. அதே மாதிரி இன்னொரு மனுஷனை ரோட்ல திரியிற நாய் மாதிரின்னு சொல்றதுக்கெல்லாம் யாருக்கும் உரிமை கிடையாது. அப்படி சொல்றதெல்லாம் பெரிய குற்றம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அப்படி உங்களுக்கு தெரியலனாலும் உங்களை இப்படி பீத்த ஜாதி பெருமையெல்லாம் பேச சொல்லி மண்டையை கழுவி உசுப்பி விடுறாங்கல்ல உங்க குல முன்னோர்கள், அவங்ககிட்ட போய் கேட்டாவது தெரிஞ்சுக்கங்க. அதுதான் உங்களுக்கு எங்களுக்குன்னு அத்தனை பேர்த்துக்கு நல்லது. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.